நேற்று நம்ம இந்தியா நியூசிலாந்து அணியை வீழ்த்தி சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை நம்ம இந்திய அணியின் கேப்டனான ரோஹித் சர்மா அவர் கையில் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்திய பிளேயர்கள் கொண்டாடின அந்த எல்லா தருணத்தையுமே நம்ம எல்லாருமே பார்த்து ரசித்தோம். இப்படி இருக்க ரோஹித் சர்மா அவர்கிட்ட நம்ம ஜெய்ஷா அவர் ட்ரோஃபியை தர்றப்ப அந்த மேடையில் ஒட்டுமொத்த நம்ம இந்திய அணியை பாகிஸ்தான் காத்திருந்து சரியான நேரத்தில் அவங்க அவமானப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை பற்றி இன்னைக்கு நம்ம இந்திய ஜாம்பவான்கள் எல்லாருமே பாகிஸ்தான் அவங்க திட்டமிட்டு நம்ம இந்தியாவை தற்போது அசிங்கப்படுத்தியிருக்காங்க. இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஃபைனலில் நம்ம இந்தியாவை ரொம்பவே அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்ம இந்திய முன்னாள் ஜாம்பவான்கள் எல்லாருமே பாகிஸ்தானை தற்போது குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ரோஹித் சர்மா அவர் கையில் ட்ரோஃபியை வாங்குறப்ப அந்த இடத்துல பாகிஸ்தான் அவங்க என்ன செஞ்சு நம்ம இந்தியாவை அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபர்ஸ்ட் நம்ம சச்சின் டெண்டுல்கர் ஆரம்பத்தில் இருந்து இந்த தொடர் துவங்குறப்ப இருந்து நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு நல்ல நட்புறவு ஆரம்பத்தில் இருந்தே இல்லை. போட்டியை எங்கே நடத்தும், இங்கே நடத்தலாமா அங்கே நடத்தலாமா அப்படின்னு தொடர்ந்து சர்ச்சை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே கரெக்டாக மனசில் வச்சுக்கிட்டு சரியான நேரத்தில் நம்ம இந்தியா ட்ரோஃபி அவங்க கையில் வாங்குறப்ப பாகிஸ்தான் இப்படி அவமானப்படுத்தியிருக்காங்க. அதாவது இந்த தொடரை நடத்துறதே பாகிஸ்தான் தான். கண்டிப்பாக அந்த மேடையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டை சேர்ந்த பிரசிடென்ட் இல்லை வைஸ் பிரசிடென்ட் யாராவது ஒருத்தரங்க கண்டிப்பாக அந்த மேடையில் இருந்திருக்கணும். ஆனால் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க தான் யாருமே இல்லை அப்படின்னா வேற ஐசிசியை சேர்ந்தவங்க கூட யாருமே இல்லை. அங்கே நின்றது ஐசிசி பிரசிடென்டான ஜெய்ஷா அவராக இருந்தாலும் அந்த இடத்துல ஜெய்ஷா அவரும் ஒரு இந்திய பிரஜை தான். அதே போல பிசிசிஐ பிரசிடென்ட் பின்னி ரோகர் அவரும் இருந்தார். ஆனால் மற்றபடி அந்த இடத்துல இந்திய நாட்டை சேர்ந்தவங்க தவிர்த்து வேற யாருமே அந்த இடத்துல இல்லை. இதை பார்க்குறப்ப நீங்களாகவே தொடர் நடத்தி நீங்களாகவே உங்களுக்கே நீங்க கப்பை கொடுத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மேடையில் நம்ம இந்தியா ஜெயிச்சது ஒரு மிகப்பெரிய ஒரு ஐசிசி தொடர். ஆனால் அதற்கான ஒரு வரவேற்போ இல்லை மரியாதையோ அந்த இடத்துல சுத்தமாக இல்லை. இந்த தொடரை நடத்தினது பாகிஸ்தான் அவங்க தான். அவங்க தான் இதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். பாகிஸ்தான் அவங்க இந்த தொடர் நடத்துறாங்கன்னா அவங்கள சம்மந்தப்பட்ட யாருமே ஏன் அங்கே இல்லை? இப்படி ஒரு தொடரை நடத்த தெரியாதவங்க கிட்ட எதுக்காக இந்த தொடரை நடத்துறதுக்கான உரிமத்தை கொடுத்தீங்க? இனிமேல் பாகிஸ்தான் இப்படிப்பட்ட ஐசிசி டோர்னமெண்ட்டை நடத்துகிற தகுதியை அவங்க இழந்திருக்காங்க. சரியான நேரத்தில் ஒட்டுமொத்த நம்ம இந்தியன் டீம் எல்லாருமே மகிழ்ச்சியில் கொண்டாட்டத்தில் இருக்கிறப்ப அவமானப்படுத்தும் விதமாக அந்த மேடையில் இந்த தொடரை நடத்துகிற பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு பிரசிடென்ட் அந்த இடத்துல இல்லாமல் போனது அது இந்தியாவுக்கு நடத்தப்பட்ட மிகப்பெரிய அவமானமான செயல் அப்படின்னு நம்ம சச்சின் டெண்டுல்கர் நேற்று நம்ம இந்தியா கப்பு கையில் வாங்குறப்ப அந்த இடத்துல ஜெய்ஷா இருந்தார். அதுக்கப்புறமா பின்னி ரோகர் பிசிசிஐ பிரசிடென்ட் இருந்தாங்க. மற்றபடி பெருசாக அந்த இடத்துல யாருமே இல்லை. இது இந்தியாவுக்கு நடந்த அவமானம் அப்படின்னு நம்ம சச்சின் டெண்டுல்கர் இந்த விஷயத்தை தற்போது கடுமையாக பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டை விமர்சனம் செஞ்சு பேசியிருக்காரு. இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்க.